அடையாள மீட்பு, டெரர் போன்ற திரைப்படங்களை இயக்கி நடித்த அரசு பாண்டியன் அவர்களோடு நாம் இணைந்திருக்கிறோம். மாமகுடம் என்கின்ற திரைப்படம் இப்பொழுது இறுதிக்கட்ட படப்பிடிப்பு முடிந்து அதனுடைய டீசர் வெளியீட்டு விழா திருநெல்வேலியில நடைபெற்றது. அந்த வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு நாம் அவரோடு நேர்காணல் எடுக்க இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலம். சமர்TV நேயர்கள் அனைவருக்கும் மாமகுடம் திரைப்பட குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள்.
நிச்சயமாக மாமகுடம் திரைப்படம் இன்றைக்கு டீசர் வெளியீட்டு விழா திருநெல்வேலியில நடைபெற்றிருக்கு. பொதுவா எல்லாரும் சென்னை போன்ற பெருநகரம் நோக்கி தான் போவாங்க திரைப்படம் என்றாலே. நீங்க நெல்லை நோக்கி வந்திருக்கீங்க, இதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்குதா?
திருநெல்வேலி என்பது மிகச் சிறப்பான ஒரு நகரமாக கருத்தில் கொண்டாலும் திரைப்படங்கள் வாயிலாக பல வெற்றிகளை குவித்திருப்பது ஒரு காரணமாக இருந்தாலும் திருநெல்வேலி கதைகளமாக கொண்ட காரணத்தினாலும் தென் மாவட்டங்களை மையமாக வைத்து முதல் முறையாக இங்கே முன்னோட்டத்தை வெளியிட்டிருக்கிறோம்.
ஓ,
அடுத்தது மதுரை, கோயம்புத்தூர், சென்னை போன்ற திருச்சி போன்ற நகரங்களில் தொடர்ந்து அதனுடைய ப்ரொமோஷன்ஸ் வெளியாகும்.
படப்பிடிப்புல நடந்த சில சம்பவங்களை சொல்ல முடியுமா?
திரைப்படம் எடுக்கும் பொழுது பல சிக்கல்கள் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் பர்மிஷன்ஸ் வாங்குறது போன்ற நெருக்கடிகள் இருக்கும். தொடர்ந்து தென் மாவட்டங்களின் கதைகளமாக கொண்டு இங்கு எடுக்க முடியாத சூழல் ஏற்பட்டது. ஏனென்றால் தொடர்ந்து பல படுகொலைகளை இந்த நகரம் கண்டிருக்கிறது. அதெல்லாம் பிரதிபலிக்கக்கூடிய கதை அம்சமாக இருக்கும் என்பதை இதோட சாயல் கொண்ட வேறொரு மாவட்டத்தில் இந்த திரைப்படம் திரைப்படம் ஆக்கப்பட்டது. பல்வேறு சம்பவங்கள் இருக்கலாம், அது தொழிலில் சகஜம்.
நிச்சயமாக. இப்போ எது என்னென்ன நடிகர்கள் இதுல நடிச்சிருக்காங்க, அவங்க அவங்களுடைய நடிப்பு அந்த இதை பத்தி?
இது மிக முக்கியமான திரைப்படமாக இருக்கிறது. நான் திரைப்படத்துறையில் இதுவரை இருபத்தி ஐந்தாவது வருடத்தை எட்டியிருந்தாலும் பதினேழு வருடங்கள் தொடர்ந்து திரைப்படத்தை, திரைப்படத்தின் நுட்பத்தை, அதன் வியாபாரத்தை எல்லாம் தெரிந்து கொண்ட பிற்பாடு தான் சினிமா எடுக்க ஆரம்பித்தேன். இது எனக்கு நான்காவது திரைப்படம்.
நிச்சயம்.
இது கொஞ்சம் வணிக ரீதியான திரைப்படமாக இருக்கு. மன்சூர் அலிகான், ஜி எம் குமார் இது போன்ற முன்னணி நடிகர்களும், அப்புறம் ஜானகி அம்மா எல்லாரும் தெரியும், அவங்க பெரிய நல்ல குணச்சித்திர நடிகை அவர்களும், நிறைய நடிகர்கள் இருக்கிறாங்க.
ஆ ம்
தற்சமயம் அது ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது.
நிச்சயமாக. இப்போ டீசரை பார்க்கும்போது அதுல ஒரு பெரிய அரசியல் வந்து வருது. இது அரசியல் படமா இருக்குதா?
நீங்கள் சரியாக கணிச்சிருக்கீங்க. ஆனால் அது முக்கியமாக தமிழர்களுக்கான அரசியல் படம் தான்.
அது சமூக மக்களின், தமிழ் சமூக மக்களின் ஒற்றுமைக்கான திரைப்படமாக இருந்தாலும் அது அரசியலை பேசும் படமாக இருக்கும்.
அந்த அடையாள மீட்பு இரண்டு படம் கூட அது எந்த நிலையில இருக்குது?
அடையாள மீட்பு பாகம் இரண்டு தான் மாமகுடமாக மாறிவிட்டது.
அதை சொல்லுங்க.
ஆமா, ஏன்னா அடையாள மீட்பு பாகம் இரண்டு என்று என்ன, பாகம் ஒன்று பாகம் இரண்டு என்று நண்பர்கள் சொன்னாங்க.
சரி சரி,
மா அடையாள மீட்பு என்றாலே அது ஒரு குறிப்பிட்ட அடையாளத்தை எனக்கு காட்டி விடுகிறது.
நிச்சயமா நிச்சயமா.
இது வந்து திரைப்படம், இது பொதுவான ஒரு திரைப்படமாக உருவாக்குகின்ற காரணத்தினாலே பல நண்பர்கள், பல சமூகத்தை சேர்ந்த நண்பர்கள் எல்லாம் இதிலே எனக்கு ஒற்றுமையாக உறுதுணையாக இருக்கின்ற காரணத்தினாலே, இரண்டாவது தமிழ் சமூகம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், சமூக நல்லி நல்லிணக்கம் உண்டாக வேண்டும் என்றுதான் என்னுடைய திரைப்படத்தில் பதிவு செஞ்சு வரேன்.
ம் ம்
ஆகையினாலே இது பொதுவான திரைப்படமாக தலைப்பே மாற்றுவோம், மாமகுடமாக இருக்கட்டும் என்று, தமிழர்களின் மாமகுடமாக இது இருக்கும் என்று பதிவு செய்தேன்.
சரி, மகுடம் சூடி இருக்கீங்க. நிச்சயமா. இப்ப திரைப்படத்தை பொறுத்தவரை வியாபாரம் தான் இங்க முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அந்த வியாபார விஷயங்கள் வந்து ஒரு சிலருக்கு தான் அந்த மாதிரியான ஒரு பெரிய அதாவது தியேட்டர் கிடைக்கிறது போன்ற அந்த மாதிரி சிக்கல்கள்லாம் இருக்கு இல்லையா? அந்த சிக்கல்கள்லாம் எப்படி எதிர்கொள்றீங்க? ஏன்னா நீங்களே வந்து தயாரிப்பு போன்ற விஷயங்கள் எல்லாமே நீங்களே பண்றீங்க. அப்படி பண்ணும்போது ஏற்படக்கூடிய அந்த சிக்கல்கள் இருக்கு இல்லையா? அதை எப்படி எதிர்கொண்டு இப்போ கிட்டத்தட்ட இரண்டு திரைப்படம், மூன்றாவது திரைப்படம் இல்லையா? எப்படி ஒரு வெற்றியை காண்பித்து வாரீங்க? அப்படி ஒரு
அதாவது நீங்கள் சொல்வது சரியான கேள்வி. திரையரங்குகளுக்கு வருமானம் வர வேண்டும்.
ம்
திரையரங்குகளுக்கு வர வருமானம் வர வேண்டும் என்றால் வணிக ரீதியான நட்சத்திர நடிகர்கள் நடித்தால் மட்டுமே அவர்கள் வந்து அந்த படத்திற்கு அனுமதி செய்வார்கள்.
ம்
இருந்தபோது எனக்கென்று ஒரு ரசிகர் கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்கிறது.
சரி.
அவர்கள் படம் பார்த்தாலே கூடிய தேவையான வருமானம் அந்த தியேட்டருக்கு கிடைக்கும்.
ம்
அந்த நம்பிக்கையிலே என்னை தொடர்ந்து என்னுடைய ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள், எனக்கான ரசிகர்கள் இருக்கிறார்கள்.
ம் ம்
அவர்கள் சூட்டியதுதான் உங்கள் பெயரை ஆக்சன் ஸ்டார் அரசு என்று என்னுடைய ரசிகர்கள் சூட்டியதுதான் ஆக்சன் ஸ்டார் அரசு என்பது.
நிச்சயமா.
ஆகவே சின்ன படமோ பெரிய படமோ ஒவ்வொரு திரைப்படத்திற்கும் ஒரு வணிகம் இருக்கிறது என்பது உண்மை.
ம்
வந்து நல்ல விஷயத்தை சொன்னா மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. நல்ல கருத்துக்களை நம்ம பதிவு செய்கிறோம். ஒரு திரைப்படத்தை பார்த்து கொஞ்சம் சந்தோஷமான மனநிலையில் செல்ல வேண்டும் என்றுதான் இந்த திரைப்படத்தை, அதாவது ஒரு இலக்கை நோக்கி சென்று வெற்றி பெறுபவர்கள் கூட வெற்றி பெற முடியாவிட்டாலும் அவன் வெற்றியாளன் என்று கருதும் பொழுது அவன் மனநிறைவோடு செய்வார்கள், செல்வார்கள். ரசிகர்களும் மனநிறைவோடு செல்வார்கள். இந்த திரைப்படத்தின் இறுதி காட்சியை பார்த்துவிட்டு இது சரியான ஒரு திரைப்படமாக சந்தோஷத்தை தரக்கூடிய சினிமாவாக இது.
இந்த டீசர் வெளியீட்டுகளால அரசியல் தான் பேசப்பட்டது. ஆக்ஷன் ஸ்டார் அரசு அரசியலுக்கு வருவாரா? அடுத்த கட்டம் உங்க
சரியான கேள்வி கேட்கிறீங்க. பொதுவா மக்கள் வாழ்வும் அரசியலும் இரண்டும் கலந்த பிணைப்பு தான். இப்ப நீங்க கூட சொன்னீங்க அரசியல்வாதிகள் என்று சொன்னீங்க, நீங்க கவனிச்சிருக்கீங்க. ஆனா அவர்கள் எல்லாம் என்னுடைய நண்பர்கள், உறவுகளாக தான் நான் பார்க்கிறேன்.
சரி.
ஆனா அவர்களும் அரசியலில் இருக்கிறார்கள். ஆஹ் அரசியலுக்கு வருவோம் என்பது நான் இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டும், சமூகத்திற்கு நல்ல கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை.
பல பரிமாணங்கள்ல இருக்கீங்க, பாட்டு எழுதுறீங்க, இந்த மாதிரி இப்ப இசை கூட அமைச்சிருக்கீங்க இல்லையா? இப்ப தமிழ் சினிமாவை பொறுத்தவரை இன்னைக்கு உச்சபட்சம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கப்படுது. உச்சபட்ச நடிகர்கள் அந்த மாதிரி பார்க்கப்படுது. அந்த மாதிரி யாராவது வச்சு இயக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கா?
அதாவது நான் இப்போ வெற்றி தான் ஒரு வெற்றி தான் ஒருத்தரை நிர்ணயிக்கிறாங்க. நான் சினிமாவுக்கு எனக்கு எந்த ஒரு பின்னணியும் கிடையாது.
ம்.
நானே வந்து நானே வளர்த்து கொண்டு நான் வந்து செல்ஃப் எவால்யூஷன், அதாவது சுய மதிப்பீடு செஞ்சேன். நமக்கு என்ன தகுதி இருக்குது, நமக்கு திறமை இருக்கிறதா என்றெல்லாம் பரிசோதித்த பிற்பாடு தான் சினிமா துறைக்கே நான் வந்தேன்.
ம். ம்.
நான் என்னால் பாட்டு பாடல் எழுத முடியுது, இசை முறைப்படி இசையும் கற்றுக்கொண்டேன், அப்புறம் இசையமைக்க முடிகிறது, பாடலும் செய்கிறேன்.
ம்.
இயக்கத்தை வந்து சரியாக ஒரு கிட்டத்தட்ட பதினைந்து வருடம் பதினேழு படங்களுக்கு மேல் வேலை செஞ்சிருக்கேன். சின்ன படமா இருந்தாலும் வேலைகள் நுட்பமாக உதவி செஞ்சிருக்கேன்.
உதவி இயக்குநரா வேலை செஞ்சிருக்கீங்க. ஆஹா.
பதினேழு வருஷங்கள் உதவி இயக்குநராக இருந்த பிற்பாடு தான் படத்தை இயக்குறேன்.
ஓ.
ஸோ அதனால சினிமாவோட ஃபார்மேட்ஸ் எல்லாமே, அந்த ஜேனர் எல்லாமே நான் எனக்கு நான் கற்றுக்கொண்ட பிற்பாடு தான் டைரக்ஷன் ஆகிறேன்.
ம். ம்.
ஆனால் பின்னணி இல்லாத ஒரு காரணத்தினாலதான் எனக்கான ஒரு பாதையை நான் உருவாக்கி பயணித்து வருகிறேன்.
ம். ம்.
எனக்கான வணிகம் இந்த திரைப்பட துறையில் வரும் பொழுது நீங்கள் நினைத்து போல உச்ச நட்சத்திரங்களை, வணிக ரீதியான நட்சத்திரங்களை வைத்து இயக்குவதற்கான ஆசையும் எனக்கு இருக்கு.
யாரை வைத்து இயக்குவதற்கு உங்களுக்கு இப்ப பிடித்தமானதா இருக்கு?
அந்த சூழ்நிலையில யாருக்கு வணிகம் இருக்கிறதோ, அந்த சூழ்நிலையில என்னை யாருக்கு பிடித்திருக்கிறதோ அவரோடு இணைந்து பணியாற்றுவேன்.
ம். யதார்த்தமா சொல்றீங்க.
நிச்சயமா.
இந்த மாமகுடம் முடித்து அடுத்த படம் என்ன மாதிரியா இருக்கும், அது எப்படி திட்டமிடுறீங்க?
அதாவது ரசிகர்கள் என்னை வந்து ஆக்ஷன் ஸ்டார் என்று அழைக்கின்ற காரணத்தினாலே என்னுடைய திரைப்படங்கள் அனைத்துமே ஆக்ஷன்ல இருக்கும், அதுல ஒரு கருத்துக்களும் இருக்கும்.
ம். ம்.
ரசிகர்களுக்கு பிடித்தமான திரைப்படமாக இருக்கும் என்று நான் பதிவு செய்கிறேன்.
ரசிகர்களுடைய மனநிலை வைத்து தான் படம் இயக்குறீங்க.
நிச்சயமாக.
புதியவர்களை எப்படி நடிக்க வைக்கிறீங்க? அதுதான் எங்களுக்கு ஒரு நாங்க கேட்கக்கூடிய கேள்வியா இருக்குது.
அதாவது அவர்கள் வந்து அரசியல்வாதி இருந்தால் பேச்சாளர்களா இருக்கிறார்கள், எழுத்தாளர்களா இருக்கிறார்கள்.
ஆ.
அவர்களுக்கு அச்சு ஊடகம், இது வந்து காட்சி ஊடகம்.
ஓ.
அவர்களுக்கு எளிதுதான், இது நடிப்பதற்கு எளிதுதான். அவர்கள் ரொம்ப சிரமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எளிதில் நிச்சயமாக புரிந்து கொண்டு செய்யறாங்க.
நீங்க சொல்லி கொடுத்து அதை செஞ்சிடறாங்களா? அதை கேமரா கோணம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும், ஓவர் ஆக்டிங் பண்ணிடக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா?
ஆமா, நிச்சயமாக.
அது எப்படி ஹேண்டில் பண்றீங்க அதை?
அதை ஒரு முறைக்கு இரண்டு முறை நம்ம காட்சிப்படுத்தும் பொழுது அவர்கள் அதை புரிந்து கொள்ளும் தன்மையை உடைக்க அவங்க மாறிடுறாங்க.
அப்போ நம்ம எளிதாக தான் இருக்கு.
ஆ.
மற்றபடி அவர்கள் வந்து சிறப்பாக நடிக்கிறாங்க, யதார்த்தமா இருக்கு, நடிகனாக இல்லை.
சரி சரி.
நமக்கு ஒரு நடிகனா இருந்தா அது நடிப்பு தெரியும். இது யதார்த்தம் என்பதுதான் அந்த நம்ம காட்சி அமைப்புக்கு தேவைப்படுகிறது.
ஆ. இன்னொரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. சமர்TV தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் மாமகுடம் திரைப்பட குழுவின் சார்பாகவும் அதன் இயக்குனர் அரசு பாண்டியன் சார்பாகவும் வணக்கம்.
சமர்TVயின் சார்பாக மாமகுடம் திரைப்படம் பல வெற்றிகளுக்கான வாழ்த்துகிறோம் ஐயா.
நன்றி.